டெரரிசம் யோசிச்சாலே ராஷ்டிர ரைபிள்ஸ் வந்து நெத்தி போட்டுலே சுடுவான்டான்னு அலறணும். Who are we? What the who are we?
Sivakarthikeyan சரியான சமயத்தில் இந்த மாதிரி ஒரு படம் தர்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதுவும் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறது அவருக்கு கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட். ஒரு நார்மலான Sivakarthikeyan படம் எப்படி இருக்குமோ அதுலேருந்து முற்றிலும் மாறுபட்ட திரைப்படம் தாங்க இந்த Amaran. இளைய தளபதி விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அமைஞ்சது துப்பாக்கி அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நடிகரோட மாறுபட்ட திரைப்படம் அவரோட கெரியரையே மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறது எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. அதே மாதிரி Sivakarthikeyan தன்னோட பாதையிலிருந்து மாறுபட்டு எடுத்த திரைப்படமான இந்த Amaran கண்டிப்பா Sivakarthikeyan அவர்களோட கெரியர்ல பேசப்படும் படமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே அடிச்சு சொல்றாங்க. Sivakarthikeyan அவர்களோட யூஸ்வலான படங்கள்ல இருக்கிற மசாலா எலிமெண்ட் எதுவுமே இந்த படத்துல இருக்காது. இது வரைக்கும் நீங்க பார்க்காத Sivakarthikeyan ஐ இந்த படத்துல பார்க்க போறீங்க. அதுவும் கம்பீரமான ஒரு Sivakarthikeyan ஐ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் அடிச்சு சொல்றாப்ல. டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி இதுக்கு முன்னாடி ரங்கூன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. இது இவரோட இரண்டாவது திரைப்படம். தளபதி அரசியலுக்கு போறதுனால அந்த இடத்த யாரா ஃபுல்ஃபில் பண்ண போறா அப்படிங்கிற சமயத்துல கரெக்டான படங்களை சூஸ் பண்ணி இவர் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாட்களா நம்ம தீபாவளி பொங்கல் அன்னைக்கு தல தளபதி படங்களை தாங்க ரசிச்சு செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். கடந்த ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு கரெக்டா Sivakarthikeyan அவர்களோட படம் ரிலீஸ் ஆகுதுங்க தியேட்டர்ல. இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஃபார்முலாவை இவர் அப்படியே ஃபாலோ பண்றாருன்னு நினைக்கிறேன். Sivakarthikeyan இந்த படத்துக்காக டப்பிங் பணிகள் இருக்கும்போது அதை வீடியோ எடுத்திருப்பாரு போல ராஜ்குமார் பெரியசாமி. அதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்காரு. அது இப்ப மிகப்பெரிய வைரலா இருக்கு. தீபாவளி பொங்கலப்ப தல தளபதி படங்களை எத்தனை பேர் மிஸ் பண்றீங்க அண்ட் Sivakarthikeyan படத்தை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news, cricket news and celebrities news எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ககுபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் அப்டேட் நிறைய வரும்.